நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வடமேற்கு திசையின் தோஷங்கள். வடமேற்கு திசையில் என்ன தோஷம் இருந்தால் என்ன என்ன நடக்கும், வடமேற்கு திசைக்கு அதிபதி என்ன கிரகம், இந்த தோஷங்களை எப்படி சரி செய்வது பாருங்க. வடமேற்கு திசைக்கு அதிபதி வடக்கு சேர்ந்த வடமேற்குக்கு திசைக்கு அதிபதி வந்து சந்திரன். வடமேற்கு திசையில் இருக்கின்ற மேற்கு சாய்ந்த வடக்குக்கு அதிபதி சனி. இந்த இடத்துக்கில் இந்த இடத்தில் தோஷம் இருந்தால் மனிதனின் மூளை பாதிக்கும். அதாவது டிப்ரெஷன், டென்ஷன், அலைச்சல், சோம்பேறித்தனம், அதிகமாக தூங்குறவர் அயோக்கியமான மனிதன், அதாவது அப்பன் சொத்தை ஒழிக்கிறவன், எப்பொழுதுமே தூங்கி கொண்டு வீட்டில் சண்டை போடுறவர்கள், அவர்களுடைய இடம். மகாபாரதத்தில் நிகழ்ச்சி நடந்தது எல்லோருக்கும் தெரியும், என்னத்தை ஷார்ட்டாக சொல்கிறேன். அந்த நேரம் அந்த இடத்தில் மகாராஜாவின் மனைவியின் அறை இருந்தது வடமேற்கில். அதனால் அந்த அம்மாவுக்கு என்னுடைய மகன் பரதன் தான் ராஜாவாக வர வேண்டும், ராமரை வனவாசம் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சண்டை போடுறாங்க. அந்த இடம்தான் ரோதனஸ்தானம். அதாவது வடமேற்குக்கு இன்னொரு பேர் சாஸ்திரத்தில் இருக்கு ரோதனஸ்தானம், அதாவது அழுவுற இடம் என்று எழுதியிருக்கு. இப்போ இருக்கிற மாடர்ன் வாஸ்து கன்சல்டன்ட்டுக்கெல்லாம் இதெல்லாமே சீக்கிரம் புரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரே எண்ணங்கள், எப்படியாவது ஏதாவது சொல்லி பணத்தை வாங்கிடலாம். இப்பொழுது வடமேற்கு திசையின் தோஷங்கள் பாருங்க. வடமேற்கு திசையில் வடக்கு திசையை பார்த்து சமையல் அறை இருந்தால், இப்போ அது நாங்களே சொல்லுவோம், ரெண்டு சமையல் அறை இருக்கலாம், தென்கிழக்கில் இருக்கலாம், வடமேற்கில் இருக்கலாம். வடமேற்கில் வடக்கு திசையில் கேஸ் ஸ்டவ் இருந்தால், அடுப்பு இருந்தால் அந்த வீட்டில் தினமும் ஒரு சண்டை இருந்து கொண்டே இருக்கும். மாமியார் மருமகள், ஆம்படியான் பொண்டாட்டி. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் சுகர், வயிற்று சம்பந்தமான நோய்கள் அதிகமாக இருக்கும். வடமேற்கு திசையில் வடக்கு சாய்ந்த திசையில் பிரதான வாசல் இருந்தால் சில டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்குது, மெட்ராஸ்லேயே இருக்குது, வெளியூர்லலாம் இருக்குது. ஒரு ரோடு வடக்குலேருந்து வரும், லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குங்கன்னா செய்கிறாங்க, வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் ஒரு காலியான இடம் கொடுத்து வீடை கட்டி விடுவார்கள். வாரிசு இருக்காது. உங்களுடைய மகனுக்கு குடி பழக்கம், போதை பழக்கம் இருக்கும். ஏனென்றால் சந்திரன் ராகுவை பார்க்குது. ஏதாவது மூக்கில் போட்டு தம்மரே தம் அப்படின்னு செய்வார். ப்ராக்டிக்கலாக பாருங்கள். சில பேர் நல்ல வேலைக்கு போகிறவன் வடவடமேற்கு திசை பிரதான வாசல் இருக்கிறவன் வீட்டில் உட்காந்து சம்சாரத்தை அடிப்பான். எனக்கு வந்து பணத்தை கொடு, நான் தண்ணி அடித்து வருவேன். திருட்டுத்தனமான எல்லாவது போதைக்கு அடிமை ஆகி விடுவார்கள். போதைக்கு அடிமை. ஏனென்றால் அந்த சந்திரன் அந்த இடத்தில் சனியை பார்த்தால் டிப்ரெஷன், டிப்ரெஷன் வந்தால் மனநோய், மனநோய் வந்தால் ஏதாவது போதைக்கு மனிதன் அடிமை ஆகி விடுவார்கள். டைரக்ட் வாசல். இதே அதே இடத்தில் தண்ணீர் தொட்டி இருந்தால் கண்டிப்பாக மனநோய் இருக்கும். சில பேர் கிழக்கு வாசல் வீடாக இருந்து இவர்களுடைய வடமேற்கு காலியாக இருக்கு, மேற்கு திசை காலியாக இருக்கு, தண்ணீர் தொட்டி இருக்கு, அங்கே இவங்க பசுவெல்லாம் வளர்க்குறாங்க, அந்த வீட்டில் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிழக்கு வாசல் இருக்கு, மேற்கு அதிகமாக காலி இருக்கு, அந்த இடத்தில் செப்டிக் டேங்க் இருக்கு, டாய்லெட்டும் இருக்கு, இடம் காலியாக இருக்கு, வடக்கு தேவரை ஒட்டி டாய்லெட் கட்டி இருக்காங்க, கண்டிப்பாக கேன்சர் வரும். அது கிழக்கு வாசல் இருந்தாலும் சரி, தெற்கு வாசல் இருந்து வடமேற்கு காலியாக இருந்தால் அந்த டாய்லெட் அங்கே கட்டி விட்டார். வடக்கு மத்திய பகுதியில் பிரதான வாசல் இருக்கு, இந்த வடமேற்கில் வந்து டாய்லெட்டை கட்டிட்டாங்க, அதுக்கு செப்டிக் டேங்க், நான் சொல்கிறேன் செப்டிக் டேங்க் உடைய டாய்லெட் இருந்தால் வயிற்று சம்பந்தமான நோய்கள் அதிகமாக இருக்கும். வடமேற்கில் சில பேர் அந்த காலத்தில் கவசி ஆக்குறங்க, இல்லை இந்த வீட்டில் வந்து சமையல் அறை பெருசாக இருக்குது, காலியாக இருக்குது, வீட்டு வ கிழக்கில் கட்டிட்டாங்க, மேற்கு ஃபுல்லாக காலியாக அங்கே பின்னால் விவசாயம் இருக்கும், அந்த மாதிரி கட்டிட்டா இதெல்லாமே நோய் நொடியை கொடுக்கும். நீங்கள் ஃப்ளாட்டில் வாழ்கிறீங்க, வடமேற்கில் கிச்சன் இருக்குது, இப்போது அந்த வடமேற்கில் இருக்கிற கிச்சன் மேற்கு திசை வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ணி இருக்குது கிச்சன்.
முன்ன சொன்னோம் வடக்கு, வடக்கு திசையை நோக்கி. இப்போ நான் என்ன சொல்கிறேன், மேற்கு திசையை நோக்கி கிச்சன் இருக்குது. அப்படி இருந்தால் கிச்சன் சமைக்கிற அம்மா பெண் யார் இருந்தாலும் அவர்களுக்கு முதுதண்டில் நோய் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அந்த திசைக்கு அதிபதி வந்து சனி பகவான். சனி பகவான் வாயுவை கொடுப்பார். வாயுவில் அக்னேயம் அங்கார் ஹீட் சேர்ந்து விட்டால் முது தண்டு வியாதி வரும். இந்த மாதிரி இந்த வடமேற்கு திசையில் பல தோஷங்கள் இருக்குது. வடமேற்கு திசையில் பெட்ரூமே இருக்குது. அந்த வடமேற்கு திசை கார்னரில் நீங்கள் போய் படுத்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற சுறுசுறுப்பே கொஞ்சிடும். பத்து மணி பன்னெண்டு மணிக்கு தான் ஏந்திருப்பீங்க. ஐ டீ எடுத்துட்டு வா, நான் இன்றைக்கி போவேன். மத்தியானம் போவார், நைட்டு ரெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு வருவார். ஜூதாடி ஆக இருப்பார்கள். எப்படி சரி செய்வது பாருங்கள். எப்பொழுதுமே வடமேற்கில் வடக்கு திசை சாய்ந்த வாசல் வீடு வாங்கவே கூடாது. சும்மாவே ஜோசியர்கிட்ட போய் இதுக்கு ஒரு தோஷம் பண்ணுங்க, பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. நீங்கள் மேற்கு வாசல் இருக்குது, வடமேற்கில் நீங்கள் வாசலை வச்சிருக்கீங்கன்னா உள்வாசல் வந்து மேற்கு மத்திய பகுதி அல்லது வடக்கு மத்திய பகுதியாக இருந்தால் சரி பண்ணலாம். டைரக்டாக வடமேற்கும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா மன கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். வடமேற்கில் சமையல் அறை இருந்தால் அந்த சமையல் அறையில் கேஸ் எப்பொழுதுமே கிழக்கு திசையை நோக்கி தான் இருக்க வேண்டும். வடமேற்கில் முடிகிற அளவுக்கு காலியான இடம் விடக்கூடாது. செப்டி டேங்க் டைரக்டாக வட வடமேற்கில் கட்டக்கூடாது. அந்த இடத்தில் தண்ணீர் தொட்டியும் இருக்கக்கூடாது. வட வடமேற்கில் படுக்கிற பெட்ரூம் இருந்தால் அதில் சின்ன பெண்களுக்கு கிழக்கு திசை மத்திய பகுதி, ஆண் பெண் கல்யாணம் ஆகி படுக்கிறவங்க இருந்தால் தெற்கு திசை, அந்த ரூமுக்கு தெற்கு திசையில் தலை வைத்து வடக்கில் கால் வச்சு படுக்கலாம். ஐயா, இந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் எப்படி உருவாகும்? இதுக்காக பகவான் சிவனுக்கு வடமேற்கு சந்திரன், சந்திரன்னா சோமா, சோமா என்ன பால். திங்கட்கிழமை பகவான் சிவனுக்கு பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். முடிஞ்சால் தினமும் பண்ணுங்க. திங்கட்கிழமை கண்டிப்பாக பண்ணுங்க. வெள்ளை பொருள்களை தானமாக கொடுங்க. நமசிவாய நமசிவாய மந்திரத்தை ஜபிங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிறவர் எல்லோருக்கும் மனசாந்தி உருவாகும், சிந்தனை குறையும், மனதில் சந்தோஷம் இருக்கும். இதை மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். ஐயா இயந்திரம் சொல்லலீங்களே, இயந்திரம் அந்த இடத்தில் சந்திரன் சனி சேரும் இடத்தில் அதே சிவனின் எந்திரம் தான், மகாமிருத்யுஞ்சய எந்திரத்தை தான் வைக்கணும். அதையும் வச்சு நீங்கள் பூஜை செய்தீர்கள் ஆனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.